Thadayam News நேயர்களே வணக்கம். சினிமாவில் தான் நம்ம போலீஸ்லாம் போயிட்டு கடையை ரெய்டு பண்ணுறது, நைட் ரவுண்ட்ஸ் போகிறது, சைக்கிளில் போகிறது, கையில் கட்டிட்டு போய் செக் பண்ணுறது, சமூக விரோதிகளை துரத்துறது, கஞ்சா பிடிக்கிறது, சாராயம் கடத்துறதை தடுக்கிறது போன்ற காட்சிகள் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் நிறையா படங்களில் பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த யங் போலீஸ் ஆஃபீஸர் தான் ரொம்ப அது பண்ணுவாங்க, கதாநாயகர்கள்லாம் அதை செய்வாங்க. ஆனால் உண்மையிலுமே தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குரூப் 1 ஆஃபீஸர்ஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறவங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. கைது கட்டி போகிறது, சைக்கிளில் போகிறது, நைட்டில் நடந்து போகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. இதில் ஒரு உதாரணமாக நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற விருத்தாசலம் சப்டிவிஷன் டிஎஸ்பி திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் மிக சிறப்பாக செய்கிறார். வந்த உடனே எல்லா அதிகாரியும் ஆகும்னு கத்துவாங்க, பிஸியாக இருப்பாங்க, அப்படியே ஹானஸ்ட் மாதிரி காட்டிக்குவாங்க. அப்படி தான் நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இவர் வந்ததுலேருந்தே ஹானஸ்டாகவே இருக்கிறார், இன்னமும் ஹானஸ்டாக இருக்கிறார் போல. அவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, நைட்டில் சைக்கிளில் போகிறது, கையில் கட்டிட்டு போகிறது, போய் செக் பண்ணுறது, திடுதிப்புன்னு போய் சைக்கிளில் போய் நிற்கிறது, என்ன கடையை மூட மாட்டியா ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடுத்த நாள் கடையை மூடிடுவான். இதே மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்னாடி விருத்தாசலம் பஸ் நிலையத்தில் கையில் கட்டிட்டு போய் தலையில் உட்காந்துக்காரு. எப்போ நைட்டு ஒரு 12:45 மணி 1 மணி இருக்கும். கையில் கட்டிட்டு போய் உட்காந்துக்கிறாரு, கட்டையில் பப்ளிக் மாதிரி உட்காந்துக்கிறாரு. பக்கத்தில் ஒரு அம்மா உட்காந்துருக்கு. அம்மா டீ கடைங்கம்மா இருக்கு? தெரியலிங்க. இங்கே ஹான்ஸ் எங்கே விற்கிறாங்க? தெரியலிங்க. சரக்கு எதாவது விற்கிறாங்களா இங்கே? அது தெரியலிங்க சார் எனக்கு அப்படின்னு அந்த அம்மா ஏதோ பஸ் ஏற வந்தவங்க ஒரு பேசஞ்சர் நினச்சிக்கிட்டு அவர் சார்கிட்ட வந்து அந்த அம்மா அது மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படியே பேசணுன்னா ஒரு 10 நிமிஷம் சென்று டிஎஸ்பி ஜீப் வந்து நிற்கிது. நின்ன உடனே சார் போய் உட்காந்தோடனே அந்த அம்மா விளவெடுத்து போச்சு, டிஎஸ்பி நம்ம பேசிகிட்டு இருந்தோமா அப்படின்ட்டு. இப்போ டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் விருத்தாசலத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பெருமைக்காக சொல்ல, அவர் வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா நைட் ரவுண்ட்ஸ் போகிறாரு ஒன்று, நைட்டில் வந்து சமூக விரோத செயல் இல்லை, ஈவிடிசிங் இல்லை, கஞ்சா இல்லை, 90% ஹான்ஸ் இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக 90% குறைச்சிட்டாரு. காரணம் அவருடைய நடவடிக்கைகள். அவர் டிஎஸ்பிக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருத்தாசலம் இன்ஸ்பெக்டர் கவிதா, எஸ்ஐ சந்துரு, மற்ற சப்டிவிஷன் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் அவர் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப சிறப்பாக செஞ்சு நல்ல அதிகாரியாக பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அது அவங்கள பாராட்டி தான் இப்போ நம்மளுடைய எஸ்பி திரு ஜெயக்குமார் சார், அவர் ஒரு ஆனஸ்ட் ஆஃபீஸர். அவர் நான் யூடபிள்யூஎஸ்பி கூட நான் சென்னையில் போய் பார்த்து பேசியிருக்கேன். அவர் நம்ம சப்டிவிஷன் எல்லாரும் கூப்பிட்டு பாராட்டி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகளை நேர்மையான அதிகாரிகள் மட்டும்தான் பாராட்ட முடியும். என் போன்ற பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் அவர்களை பாராட்ட முடியும். டிஎஸ்பி பாலகிருஷ்ணனுடைய பணி தொடரட்டும், மக்கள் பணி வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.